தெரியல.
ஐயா உண்மையிலே சொல்றேங்கய்யா, உழைச்சு சம்பாரிச்சு உட்காந்துருக்கோம்ல, நம்ம கூட இப்படி உட்காரல. அவர் படுத்திருக்க பாரு,
ஏ நீயாவது நீ வரும்போது படுத்தாப்புல, ராமர் வரும்போது இங்க முழங்கால் யுத்தம்லாம் நடத்தினாப்புல வந்து.
பகுத் ராஜா மாதிரி படுத்திருக்காரு. ஐயா அந்த யுத்தத்தை அங்கேயே நடத்துங்க, இங்க வந்துடாதீங்க. இந்த ஆண்கள்லாம் பொண்ணு பார்க்க போகும்போது சிவாஜி கணேசன் தோத்துருவாருங்க. அப்படியே அந்த மிச்சர் பாக்கெட்ல மிச்சர் கொட்டி தட்டுல வைப்பாங்கல்ல, நீங்க எல்லாரும் பொண்ணு பார்க்கும் போது கவனிங்களா, இனிமே கவனிங்க. ஒரே ஒரு மிச்சர் தான் எடுப்பான். வீட்டுல கழனி தண்ணியை குடிக்கிற மாதிரி காப்பியை குடிப்பான். ஒரு ஈடு இட்லியை ஒரு மணிக்கே திங்கும். ஆனா பொண்ணு பார்க்க போகும்போது ஒரு மிச்சர் என்ன, காப்பி டீ பழக்கம் இல்லை என்ன, இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்கும். பட் எனக்கு அப்படிலாம் கிடையாதுங்க. நான்லாம் விருப்பப்பட்டு திருமணம் பண்ணேன். கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வாழ்க்கையில எல்லாருக்கும் ஒரு பெரிய கனவு என்ன தெரியுமா? வீட்டுக்காரோட ஜாலியா அப்படி வெளியில போகணும், வீட்டுக்காரர் நம்மளை எப்பவுமே வர்ணிச்சுக்கிட்டே இருக்கணும். எனக்கு ஒரு பெரிய ஆசை இருக்கு, நான் என்ன புடவை கட்டினாலும் என்னை பார்த்து நல்லா இருக்குன்னு சனியை ஒரு நாள் சொன்னதா வரலாறே கிடையாது. இந்த நம்ம புருஷங்களுக்குலாம் என்ன தெரியுமா, நம்மளை தவிர நம்ம கூட இருக்க எல்லாரையும் நல்லா இருக்கும்பாங்க. கல்யாணத்தன்னைக்கு நம்ம